வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தரிக்கிறதுக்கான நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான வீடியோனே சொல்லலாம். ஒரு ரூபா கூட செலவில்லாமல் உங்களுடைய உடலை karbam தரிக்கிறதுக்கு தகுதியான உடலாக மாற்ற கண்டிப்பாக இதை செய்யுங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அப்படி என்ன ஒரு ரூபா கூட செலவில்லாமல் karbam தரிக்கிறதுக்கு உதவ போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய வெளிச்சம் தான். சூரிய வெளிச்சம் பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம பள்ளிக்கூட படிக்கிற அந்த காலத்திலேருந்து சூரிய வெளிச்சத்துடைய பலன்களை வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து ப்ரெக்னன்சிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ப்ரெக்னன்சிக்கு சில வகையான சத்துக்கள் குறைபாடுகள்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனையே வருது. நிறைய டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம் ப்ரெக்னென்சிக்காக அப்படின்னும் பொழுது முதல் 3 மாதங்களுக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான விட்டமின் டேப்லெட்ஸ், விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் தான் அதிகமாக கொடுப்பாங்க. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்கும், விட்டமின் சி இருக்கும், அதே சமயத்தில் விட்டமின் டியும் இருக்கும். ஏன்னா இந்த சத்துக்கள் குறைபாடுனால தான் நிறைய சமயத்தில் நமக்கு குழந்தை தரிக்கிறது வந்து லேட் ஆகிட்டே போகுது. அடுத்த முக்கியமான காரணமாக ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் சரி, விட்டமின் டி எக்கச்சக்கமாக கிடைக்கிறதுக்கும் சரி, இந்த சூரிய வெளிச்சம் நமக்கு சப்போர்ட் பண்ண போகுது. ஒரு பெண்ணுக்கு விட்டமின் டி பரிபூரணமாக உடலில் தேவையான அளவுக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சி அபரிதரமாக இருக்கும். அதாவது தேவையான அளவிற்கு அவங்களுடைய உடலில் சுரக்கக்கூடிய எல்லா ஹார்மோன்ஸுமே ப்ராப்பராக சுரக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, வேலை பிரச்சனையாக இருக்குது, இல்லை வீட்டில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் காலையில் சூரிய வெளிச்சத்தில் ஒரு 20 நிமிடத்துலேருந்து 40 நிமிடம் வரைக்கும் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் பாதியாக குறையிறத கண்கூட உங்களால் காண முடியும். இதை நீங்கள் ஒரு நாள் செய்தீங்கன்னா அதோடு உங்களால் ஸ்டாப் பண்ண முடியாது. இதை நீங்கள் கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவீங்க. அந்த அளவுக்கு வித்தியாசத்தை உணர வைக்கக்கூடியது காலை நேர சூரிய வெளிச்சத்தில் செய்யக்கூடிய நடைப்பயிற்சி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால தான் உங்களுக்கு வந்து pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களும் சரி, இந்த காலை நேர உடற்பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து சமநிலைப்படும், சீக்கிரமாகவே karbam உறுதியாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த சூரிய வெளிச்சத்தை சாதாரணமாக நினச்சிடாம கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தணும். இப்போ நம்ம ஆஃபீஸ் போகிறோம், ஒர்க்கிங் உமனாக இருக்கோம் அப்படின்னாலும் சரி, சூரிய வெளிச்சத்தை பார்த்தாலே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்மளை கவர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா சன்டேன் ஆகிடும், ஸ்கின் எல்லாம் வந்து டார்க் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம்தான். உங்களுடைய உடல் வந்து சரியாக வேலை செய்யுது அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமே வந்து சூரிய வெளிச்சத்தில் போகும்பொழுது உங்கள் உடல் கருத்து போகிறது தான்.
ஏன்னா உடலில் வெப்பம் படும்பொழுது, சூரிய வெளிச்சம் படும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மெலனின் அப்படிங்கிற சத்து பொருள் தோல் மேலே வந்து ஒரு ப்ரொடெக்ஷனை உருவாக்கும். அதுதான் வந்து சன் டேன் அப்படிங்கிறோம். அந்த சன் டேனுக்கு பயந்து நம்ம சூரிய வெளிச்சத்தில் நம்ம உடலை காட்டாததுனால தான் இப்போ இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது அவங்க வந்து குழந்தை பேர் ஏற்படுறதுக்கு முன்னாடியே அதிகப்படியான கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலியில் வந்து அவதிப்படுறாங்க. இதுக்கு முழு காரணம் ஒன்று அவங்க அனிமிக்காக இருக்கிறதும், இரண்டாவது வந்து விட்டமின் டி சுத்தமாக குறைஞ்சி போகிறதும் தான். நிறைய பெண்கள் இப்போ வந்து அதிகமான வேலைகள் செய்கிறதில்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படுறதுக்கு காரணமும் வந்து விட்டமின் டி சத்து அவங்க உடலில் கம்மியாக இருக்கிறது தான். இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண் கர்ப்பம் அடைய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கருமுட்டை வலுவில்லாமல், அதாவது ஒரு கருவை உருவாக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லாத கருமுட்டையாக உருவாகிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான சத்துக்கள் நம்ம உடலில் கம்மியாக இருக்கிறது தான். ஸோ விட்டமின் டி சத்து உங்கள் உடலில் நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியும் வந்து அதிகமாக இருக்கும். பிசிஓடி ப்ராப்ளம்னால அவதிப்படுறவங்க, இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால அவதிப்படுறவங்க, ஃபைப்ராய்டு, எண்டோமெட்ரியோசிஸ், பல்கி uterus, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் எதிர்காலத்தில் உங்களுக்கு வரக்கூடாது, uterus வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே காலையில் சூரிய வெளிச்சத்தில் நடைப்பயிற்சி செய்யுங்க. இதையும் தாண்டி இந்த நடைப்பயிற்சி செய்து மட்டுமே கர்ப்பமடைஞ்ச தோழிகள் நம்மளுடைய சேனல்லேயே அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு தோழி சொன்னது தான் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவங்க வந்து உணவில் எந்த மாற்றமும் செய்யலை. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவ்வளோவா எடுத்துக்க எனக்கு பிடிக்காது, இந்த பேக்கரி ஐட்டம்லாம் எடுத்துக்க பிடிக்காது. நான் எப்போவுமே வீட்டில் சமைக்கிறது தான் சாப்பிடுவேன். ஸோ உணவில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் நான் செய்யலை. ஆனால் நான் செஞ்ச ஒரே மாற்றம், காலையில் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் 100லேருந்து 200 பட்டர்ஃப்ளை யோகா செஞ்சேன். பட்டர்ஃப்ளை போஸ் வந்து 100லேருந்து 200 வரைக்கும் செஞ்சேன். அதே போல் நடைப்பயிற்சி வந்து அரை மணி நேரம் வந்து காலையில் அந்த இளம் வெயிலில் வந்து செஞ்சேன். இது ரெண்டு மட்டும்தான் செஞ்சேன். 1.5 மாதம் தான் நான் செஞ்சேன். 1.5 மாதத்துலேயே எனக்கு வந்து கரு தங்கி நான் கர்ப்பம் அடைஞ்சிட்டேன். எனக்கு வந்து அந்த கர்ப்பம் அடைஞ்சிட்டோங்கிறது தெரியாமல் கூட நான் அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நாள் தள்ளி போய் எப்போவுமே இர்ரெகுலராக இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணலை. அதுக்கப்புறமா தான் செக் பண்ணும்போது அது பாசிட்டிவ்னு வரும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எனக்கு எந்த விதமான அறிகுறியுமே வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான எதுவுமே இல்லை. ஆனால் வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். வெறும் இந்த உடற்பயிற்சி மூலமாகவே நான் வந்து கர்ப்பம் அடைஞ்சிருந்தேங்க்கா அப்படின்னு அந்த தோழி வந்து சொல்லியிருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் ஒவ்வொருவருக்குமே சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.